சமீபத்தில் நடந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா நாடு சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கு. சாதாரணமாக இல்லை, இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து இப்போதான் சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் கிரிக்கெட்டோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பட்டத்தை ஜெயிக்கிறாங்க. இதை ஏன் நம்ம இப்போ பேசணும்? சம்மந்தமே இல்லாமல் நம்ம பேசிக்கிட்டு இருந்த நம்ம ஜானரே வேற, திடீர்னு கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறோமே அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணலாம். அதை இந்த கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறோங்கிறத தாண்டி அந்த கிரிக்கெட்டை, அந்த வெற்றியை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பெற்று தந்த தெம்பா பவுமா அப்படிங்கிற அந்த அணியோட கேப்டன் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன் இப்போ கிரிக்கெட்டை பற்றியோ அல்லது சவுத் ஆப்பிரிக்கா அணியோட வெற்றியை பற்றியோ அல்லது அந்த கேப்டனை பற்றியோ பேசணும் அப்படிங்கிறதுக்கான புரிதல் உங்களுக்கு இந்த பதிவோட இறுதியில் கிடைச்சிரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வெற்றியை சுவைச்சிருக்கு. மிக பெரும் சாதனையாக பார்க்கப்படுது சவுத் ஆப்பிரிக்கால. அதுவும் இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை யார் தலைமையில் இந்த வெற்றியை பெற்றிருக்கு அப்படின்னா தெம்பா பவுமா. அவரு கிட்ட சவுத் ஆப்பிரிக்கால கேப்டனா தலைமையேற்று பத்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்காரு. அதுல ஒன்பது போட்டியை வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஒரு போட்டி டிராவில் முடிஞ்சிருக்கு. தெம்பா பவுமா வந்து கருப்பினத்தை சார்ந்த ஒரு நபர், ஒரு விளையாட்டு வீரர். வெறும் கருப்பினத்தை சார்ந்த விளையாட்டு வீரர் மட்டும் இல்லாம அவரு உயரம் குறைவான ஒரு நபர். அஞ்சடி நாலு அங்குலமோ என்னமோ சம்திங். அவர் கொஞ்சம் ஒரே உயரம் குறை குறைவான நபர். தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் வாரியத்தை பார்த்தீங்கன்னா, அந்த கிரிக்கெட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெள்ளை இனத்தவர் கோலோச்சக்கூடிய ஒரு விளையாட்டா தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் வந்து இருந்துச்சு. ஆனா தென்னாப்பிரிக்கா எண்பத்தி ரெண்டு சதவீதம் அதனோட மக்கள் தொகையில கருப்பினத்தை சார்ந்த சார்ந்தவர்களை கொண்டது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட அந்த தென்னாப்பிரிக்கால, அறுபத்தஞ்சு மில்லியன்னா ஆறரை கோடி கிட்ட மக்கள் தொகை கொண்ட தென்னாப்பிரிக்கால எண்பத்தி ரெண்டு சதவீதம் கருப்பினத்தவர்கள் தான். கருப்பினத்தவர்களோட சொந்த மண் தான் தென்னாப்பிரிக்கா. அதுல ஒன்பது சதவீதம் வந்து மிக்ஸ்டு ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. கருப்பினத்தவரும் வெள்ளை இனத்தவரும் சேர்ந்த இனம், அல்லது கருப்பினத்தவர் மற்ற இனம் சேர்ந்த அந்த கலப்பினம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி மிக்ஸ்டு ரேஸா ஒரு ஒன்பது சதவீத மக்கள் இருக்காங்க. வெறும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டும்தான் அங்க வெள்ளை இனத்தை சேர்ந்த மக்கள் தொகை இருக்கு. மீதி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இந்தியன் அல்லது ஏசியன், இந்தியாவை சேர்ந்தவங்களோ அல்லது ஆசிய கண்டத்தை சேர்ந்தவங்களோ அங்க வாழ்ற அந்த மக்கள் தான் அங்க. அப்போ எண்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் தொகை கொண்ட அந்த மக்கள்ல இருந்து ஒன்னு ரெண்டு பேர் கூட அந்த தென்னாப்பிரிக்க கிரிக்கெட்ல இடம்பெறாத நிலை தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து பேர் ப பதினோரு பேர் இல்ல தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அந்த பிளேயர்ஸ் முழுவதுமே வெள்ளை இனத்தவரா இருந்த காலகட்டம் உண்டு. இல்லைன்னா ஒன்பது பேர் வெள்ளை இனத்தவர், வெறும் ஃபார்மாலிட்டிக்கு கணக்கு காட்டுற மாதிரி ஒன்னு ரெண்டு பேரை கருப்பினத்தை சேர்ந்தவங்களா வச்சிருந்தாங்க. இந்த பிரச்சனை தீவிரமா போய்கிட்டே இருக்கவே அங்க ஒரு முடிவுக்கு எட்டப்படுது.
கிரிக்கெட்டில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படணும், சமூக நீதி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எட்டப்பட்டு பதினோரு பேர் கொண்ட அணியில ஆறு பேர் கண்டிப்பா வெள்ளை இனத்தை சாராதவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற விதிமுறை ஆஹ் கொண்டு வரப்படுது. அந்த ஆறு பேர்ல நிச்சயம் ரெண்டு பேராவது கருப்பினத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிற விதிமுறை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணப்படுது. இன்னைக்கு ஆறு பேர் அப்படின்னு இருந்தாலும் கூட இப்பவும் அந்த டீம்ல நாலு பேர் அந்த மாதிரி தான் வெள்ளை இனத்தை சாராதவர்கள் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. முழுமையா அந்த இடஒதுக்கீடு பின்பற்றப்படுதா அப்படிங்கிற கேள்வி. அந்த விதிமுறை இருந்தாலும் இப்பவும் அங்க வெள்ளை இனம் சாராத மக்கள் அங்க இடம்பெறது அப்படிங்கிறது சவாலா இருந்தாலும் அப்படி ஒரு கருப்பினத்தை சேர்ந்த நபராதான் ஆஹ் Temba Bavuma வந்து அந்த அணியில இடம்பெறாரு. ரொம்ப சவாலை எதிர்கொள்றாரு. அவர் கருப்பினத்தை சேர்ந்தவர் மட்டும் இல்ல, அதை தாண்டியும் கூட அவரோட உயரத்தை உருவக்கேலிக்கும் மிக கடுமையா உள்ளாகிறாரு. சவுத் ஆப்பிரிக்கா Temba Bavuma இல்ல கேப்டன் அப்படின்னு போட்டாலே கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகிற இல்ல கேலி கிண்டலுக்குள்ளாகிற மீம்களை நீங்க பார்க்க கூடும். உருவக்கேலி சவால், கருப்பினத்தை சேர்ந்தவங்கிற சவால், உள்ள அணிக்குள்ளேயே அந்த ரேஸ் பாகுபாடுகள் எல்லாம் எதிர்த்து போரிடக்கூடிய சவால், இப்படி எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு எதிர்கொண்டு நிதானமா பொறுமையா அவரோட விளையாட்டுல கவனம் செலுத்துறாரு. அவரோட தலைமை பண்பை வளர்த்துக்கிறார். இதற்கிடையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து பெரும்பாலும் பரவலா பேசப்படுது. அந்த பிளாக் லைவ்ஸ் மேட்டர் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு மரியாதை கொடுத்து முட்டி போட்டு கையை உயர்த்தி அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்ட பிறகுதான் அவங்களோட அணியோட விளையாட்டை தொடங்கணும் அப்படிங்கிற அந்த விதிமுறை சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட்ல, தென்னாப்பிரிக்க கிரிக்கெட்ல கட்டாயம் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி கட்டாயமா நடைமுறைப்படுத்த விதிமுறை விதிக்கப்படுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தென்னாப்பிரிக்கா அணிக்கு கேப்டனா இருந்த டி காக் வந்து அதை பின்பற்ற மறுக்கிறாரு, கடுமையா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அது எந்த அளவுக்கு இங்க ஜாதி எப்படி மிக முக்கியமான இடத்தை வகிக்குதோ, மிக முக்கியமான உளவியல் சிக்கலா இருக்கோ, அங்க அந்த மாதிரி நிறம் சார்ந்து மிகப்பெரிய பிரச்சனை, ஜாதியோட ஜாதி அளவுக்கு உக்கிரமான பிரச்சனை அங்க நிற பிரச்சனை, நிறவெறி அப்படின்னு. அப்போ தென்னாப்பிரிக்காவோட கேப்டனா இருந்த டிகாக்கே அப்படியான ஒரு செயல்பாடுல செய்யும் போது அவர் அதை எதிர்க்கிறாரு, அதுக்கு மறுக்கிறாரு, அவரே கேப்டன் பொறுப்புல இருந்தும் விலகிறார். அந்த சமயத்துலதான் தெம்பா பவுமாவுக்கு கேப்டன் பதவி வழங்கப்படுது. அவரோட தொடர்ச்சியான விளையாட்டும் அவரோட நிதானமான அணுகுமுறையும் அவரோட தலைமை பண்பும் அவருக்கு கேப்டன் பதவியை பரிந்துரைக்கப்படுது. தொடர்ச்சியா அவரோட அந்த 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 கேப்டன்ஷிப்புக்கான அந்த பண்புகள் நீடிக்கவே அவர் மறுபடியும் தொடர்ச்சியா கேப்டனா நீடிக்கிறார். ஒரு நாள் போட்டிக்கு, இரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிக்கு எல்லாத்துக்கும் கேப்டனா நீடிக்கிறார். ரிசர்வேஷன் மூலமா உள்ள வந்துட்டீங்க, கோட்டா மூலமா உள்ள வந்துட்டீங்க அப்படிங்கிற அந்த ப்ரெஷர் வந்து அந்த விளையாட்டு வீரர்கள் மீது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு போட்டியில ரெண்டு போட்டியில ஒழுங்கா விளையாடனால விளையாடாம போயிட்டாலோ, ஒழுங்கா விளையாடனா டக்குன்னு அவுட் ஆயிடலாம், ரன் சரியா எடுக்காம போயிடலாம், விக்கெட் சரியா எடுக்காம போயிடலாம். அது அந்த கிரவுண்டோட தன்மை பொறுத்தது, விளையாட்டு வீரர்களோட தன்மை பொறுத்தது. எல்லா அந்த கிரிக்கெட்ல எந்த வீரருமே தொடர்ச்சியா கோல வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட்ல அந்த ரிசர்வேஷன் கோட்டா கருப்பினத்தவர் வர வந்து விளையாடுனா அவங்க ஒரு போட்டியில விளையாடினாலும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாவாங்க. நீங்க ரிசர்வேஷன்ல உள்ள வந்துடுங்க, உங்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு. அப்படியான பல விமர்சனங்கள் எல்லாம் எதிர்கொண்டு செஞ்சுரி அடிக்கிறாரு தெம்பா பவுமா. கேப்டனா பொறுப்பேற்கிறாரு தெம்பா பவுமா. இந்த பிளாக் லைவ்ஸ் மேட்டர்ல டிகாக் கூட உள்ள முரண்பாடு, அவர் அந்த மாதிரியான ஒரு மனநிலையோட வெளியேறும் போது அதை ரொம்ப நிதானமா கையாளுறாரு, ரொம்ப பொறுமையா கையாளுறாரு. அவர் கையாண்ட விதம், அவர் அதுக்கப்புறம் அணியை கை கையாண்ட விதம், ஆஹ் அணுகுன விதம் எல்லாத்தையும் கண்ட டிகாக் அதுக்கப்புறம் ஆஹ் அந்த முரண்பாடுகள் எல்லாம் கலைந்து மறுபடியும் அணிக்கு திரும்புறாரு. அந்த டிகாக்கே தெம்பா பவுமாவை மிக சிறந்த கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ற அளவுக்கு தெம்பா பவுமாவோட அணுகுமுறை அப்படிங்கிறது அந்த அணியில மிக சிறப்பானதா இருக்கு. இருந்தாலும் தொடர்ச்சியான உருவகேலி, மீம் அப்படின்னு அவர் வெற்றியை கொண்டாடினாலும் அது உருவகேலி, அவர் தோத்து போனாலும் அது உருவகேலி. அவரோட உயரத்தை வச்சு மிக கடுமையா உருவகேலியும், அவரோட நிறத்தை வச்சு மிக கடுமையான இனவெறியும், அதாவது நிறவெறியும் பேசப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி தென்னாப்பிரிக்க கிரிக்கெட்டை முறைப்படுத்தி வெற்றியை நோக்கி, வெற்றியை இலக்காக கொண்டு அந்த வெற்றியின் மூலமா நாடு ஒற்றுமைப்படுத்தலாம், இந்த நிறவெறிக்கு எதிரான அந்த நிறவெறிக்கு எதிரான ஒரு மனநிலையை உண்டாக்கலாம், அல்லது கொண்டாட்டங்களின் மூலமாவது நாம ஒரு ஒற்றுமையை ஒரு நாடா இருந்து கொண்டாடலாம் அப்படிங்கிற அந்த அந்த ஒற்றை இலக்க காரணம் வச்சு அவரு அணியை முன்னகர்த்துறாரு, அணியின் செயல்பாடுகளை திட்டமிடுறாரு, அணியை ஒருங்கிணைக்கிறாரு. இப்படியே தொடர்ச்சியா நட செஞ்சுக்கிட்டே வந்து கடைசியா இறுதியில இப்ப நடந்த அந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன் டிராஃபிய முதல் முறையா இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு தெம்பா பவுமாவோட தலைமையில தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெறுது, சாம்பியன் பட்டம் பெறுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னதான் சிறப்பான அணி தென்னாப்பிரிக்க அணி, சிறப்பான வீரர்களை கொண்ட அணி தென்னாப்பிரிக்க அணி அப்படின்னு பேர் பெற்றிருந்தாலும் மிக புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்களை, பேர் சொல்லக்கூடிய விளையாட்டு வீரர்களை அந்த அணியில நம்ம கண்டிருந்தாலும், ஆனா அது ஒரு அணியா ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டுச்சா, அது வெற்றியை நோக்கி போச்சா அப்படின்னா இல்ல, கேலியும் கிண்டலுக்கும் உள்ளான ஒரு அணியா அவங்க பெரிய தெம்பான அணி வீரனா உள்ள போவாங்க, பெரிய தகுதி சுற்றுக்குள்ளேயே வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பேரைத்தான் வாங்கி வச்சிருந்துச்சு. தெம்பா பவுமா அந்த அணியை தலைமை ஏற்று அதை வெற்றிக்கு அழைச்சி சென்று கூட்டிட்டு போற வரைக்கும் யாரெல்லாம் தெம்பா பவுமா போன்ற ஆட்களை அல்லது கருப்பினத்தை சேர்ந்தவங்களை ரிசர்வேஷன்ல வந்துட்டீங்க, கோட்டால வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்களோ அவங்க அத்தனை பேர் மூஞ்சிலையும் கரிய பூசியிருந்தாரு. தென்னாப்பிரிக்க ஊடகங்களோட பெரும்பான்மையான ஊடகங்களோட முகத்தை கரிய பூசியிருந்தாரு தெம்பா பவுமா. இங்க ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் கோட்டாவில வந்தா திறமை இருக்காது, கோட்டாவில வந்தாக்கா திறமை பாதிக்கப்படும், தரம் பாதிக்கப்படும், தகுதி பாதிக்கப்படும் பேசின அத்தனை உலகம் பூரா உள்ள அத்தனை உலக சங்கிகள்னு சொல்லலாம் அல்லது பாசிஸ்டுகள்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நிறவெறி சாதி வெறி கும்பலுக்கு மதவெறி கும்பலுக்கு செருப்படி கொடுத்துச்சு தெம்பா பவுமாவோட தலைமை. அவரோட தென்னாப்பிரிக்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப் டிராஃபி அவர் வாங்கி அந்த கையில உயர்த்தி பிடித்தது. உருவகேலி பண்றவங்களுக்கு எல்லாருக்கும் செருப்படி கொடுத்தது அவரோட அவர் தலைமையிலான அந்த அணியோட வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அங்க கோட்டா கிண்டலுக்குள்ளாகிறதையும் இங்க கோட்டா கிண்டலுக்குள்ளாகிறதையும் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒத்து போகும். நீங்க தென்னாப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா தெம்பா பூமாவோ வேற மற்ற யாரோ பாத்தீங்கன்னா அங்க கருப்பினம், அந்த கருப்பினத்தை சார்ந்தவங்களோட மண் தான் அந்த ஆப்பிரிக்க மண். அது தென்னாப்பிரிக்காவா இருந்தாலும் சரி, நேரடியா ஆப்பிரிக்காவா இருந்தாலும் சரி. இப்ப நம்ம தென்னாப்பிரிக்கான்னு எடுத்துக்கிட்டாலும் கூட எண்பத்தி ரெண்டு சதவீதம் பேர், ஆறு கோடி ஆறரை கோடி மக்கள் தொகையில அஞ்சரை கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையிலிருந்து ஒருத்தன் விளையாட வந்தா அவனுக்கு திறமை இருக்காது அப்படின்னு அங்க ஒரு கருத்து உருவாக்கம் பண்ணியிருந்தது. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். வெறும் நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் கொண்ட வெள்ளை இனத்திலிருந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான விளையாட்டு வீரர்கள் வரலாம். ஆனா அஞ்சரை கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையிலிருந்து ஒன்னு ரெண்டு பேர் வந்தாலும் கூட அவங்க திறமை இல்லாதவர்கள் கோட்டாவில வந்துட்டாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொடூரமான மனப்பான்மை, எவ்வளவு பெரிய ஆதிக்க மனப்பான்மை, எவ்வளவு பெரிய நிற வெறி, அந்த பூர்வ குடிகளை புறக்கணிக்கிற எவ்வளவு பெரிய பாசிச பாசிச தன்மை அது. குறைவான கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டத்தை அடக்கி ஆள்றான் வெறும் நிறவெறி கொண்டு. அதை நீங்க அப்படியே இந்தியாவுக்கு பொருத்தி பார்க்கலாம். வெறும் மூணு சதவீத மக்கள் தொகை கொண்ட பார்ப்பன கும்பல், பார்ப்பன பனியா கும்பல் வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் கொண்ட ஓபிசியை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க இங்க இந்தியன் கிரிக்கெட் கவுன்சில்ல எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்க பார்ப்பனர் அல்லாதவர்கள் விளையாடுறதுங்கிறது வந்து ஒரு ரெண்டு பேர் விளையாடினா பெருசு. ஒன்பது பேர் பார்ப்பனர்கள் இடம்பெற நேரம் உண்டு. ரெண்டு பேர் மட்டுமே பார்ப்பனர் அல்லாதவர். பார்ப்பனர் அல்லாதவரே ரெண்டு பேர் அப்படின்னா அப்போ முஸ்லீம் எங்க, கிறிஸ்டியன்ஸ் எங்க, ஆஹ் இந்துக்கள்லயே பட்டியல் இனத்தை சார்ந்தவங்க, தலித் மக்கள், தலித் பிளேயர்ஸ் எங்க விளையாடுவா? நீங்க உயர் சாதி உயர் சாதின்னு பேசிக்கிட்டு இருக்க உனக்கே அங்க இடம் கிடையாது. அதெல்லாம் இல்லாம சிறுபான்மையினருக்கு எங்க, தலித்துக்கு எங்க இடம்? ஒட்டு மொத்தமா பார்ப்பனர்களோட கிரிக்கெட்டா, பார்ப்பனர்களோட விளையாட்டா விளையா இருக்கிற அந்த கிரிக்கெட்டை இந்தியன் கிரிக்கெட் டீம்னு பேர் வச்சு ரொம்ப தந்திரமா பேர் வச்சுக்கிட்டு இந்தியாக்கான அணி அப்படிங்கிற மாதிரியான அதை வெளிப்படுத்திக்கிட்டு வெறும் தனியாரோட அது விளையாட்டு, தனியாரோட விளையாட்டு, ஒரு ஜாதிக்கான விளையாட்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கிரிக்கெட் டீம்னு அதை பேர் வச்சுக்கிட்டு வியாபாரம் மட்டுமே ஒட்டுமொத்த ஓபிசி மக்களிடமிருந்து டிக்கெட் வாங்கி வியாபாரம் பண்ணி பலாயிரம் கோடி கணக்குல வருமானத்தை வசூல் பண்ணி கொளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒத்த ரூபாய் வரி கட்டாத ஒரு நிறுவனம் இந்திய கிரிக்கெட் நிறுவனம், அது தெரிஞ்சுக்கங்க. அது அது வரி விலக்கு பெற்ற ஒரு நிறுவனமா, பலாயிரம் கோடி வருமானத்துல வளங்கொழிக்கிற ஒரு நிறுவனமா இந்தியன் கிரிக்கெட் கவுன்சில் இருக்கு. இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பாப்புலேஷன் கொண்ட மக்கள் தொகையிலிருந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்காத ஒரு நிறுவனமா இருக்கு. அதுல எங்கேயோ எப்பவோ அதுவும் ஆஹ் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அங்க விளையாடும் போது மட்டும்தான் அந்த அணிக்கான வெற்றியும் கிடைக்கும். அப்படித்தான் கபில் தேவ், அப்படித்தான் எம் எஸ் தோனி, அப்படித்தான் இங்க நட்ராஜன். திறமையும் அணியோட வெற்றி வாய்ப்பை கொண்டு போறதும் பார்ப்பனர் அல்லாதவர்களால தான் முடியும். ஆனா அவன் தான் இங்க உட்கார்ந்துகிட்டு நமக்கு திறமை, தகுதி, தரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான். அந்த தரங்கட்ட பயல்கள் தான் ஒரு சிலரை நம்ம குறிப்பிடுறோம். அப்படி தரங்கட்ட எவன்லாம் நம்ம நம்மளை பார்த்து தரம் தகுதின்னு சொல்றானோ அவன்லாம் தரங்கட்ட பயலா இருக்கான். அந்த தரங்கட்ட பயல் தான் நம்ம கிட்ட உட்காந்துக்கிட்டு தகுதின்னு பேசிக்கிட்டு இருப்பான், நம்ம கிட்ட உட்காந்துக்கிட்டு நீட்டை நியாயப்படுத்திக்கிட்டு இருப்பான், நம்ம கிட்ட உட்காந்துக்கிட்டு மூணாம் கிளாஸுக்கு பரீட்சை வைக்கிறத நியாயம் பேசிக்கிட்டு இருப்பான், பொது தேர்வு வைக்கிறத நியாயம் பேசிக்கிட்டு இருப்பான். நீ அங்கேயே ஃபெயில் பண்ணி விட்டுட்டு உனக்கு செருப்பு தைக்க விடு, சாக்கடையில விடு, விவசாயம் பார்க்க விடு, செங்கல் சூளையில விடு அப்படின்னு சொல்றதை நியாயப்படுத்திக்கிட்டு இருப்பான். தரங்கட்ட அயோக்கிய பயல்கள். அரசியலா வளர்ந்து வர வேண்டிய இளைஞர்களை கிரிக்கெட் நாலேஜ் தெரிஞ்சுட்டா நீ பெரிய உலக உலக அரசியலே கரைச்சு குடிச்ச மாதிரியான ஒரு அறிவாளி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இந்த கிரிக்கெட் நமக்கு ஏற்படுத்தி நம்ம இளைஞர்களோட மூளையை மழுங்கடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நீங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட நாட்டோட கிரிக்கெட் வீரர்கள் பேரை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆஹ் அவன் அந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சான் மச்சான், அவன் அப்ப வேஸ்ட் மச்சான், அவன் தோத்துட்டான் மச்சான், அவன் டக் அவுட் ஆயிட்டான் மச்சான் அப்படின்னு இப்ப ஒரு ரெண்டு மூணு நாடுகளை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்களோட பேரு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பொது வெளியில நண்பர்களோட கிரிக்கெட்டை பத்தின விவாதத்தை பேச்சை நீங்க தொடர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஏதோ பெரிய புத்திசாலிங்கிற மாதிரியான ஒரு மாயைய, ஒரு கற்பனை பொய் பெருமிதத்தை இந்த சமூகத்துல உருவாக்கி வச்சிருக்கான். நாம் எல்லாம் உலக அரசியல் பேச வேண்டிய இளைஞர்கள், நம்மளெல்லாம் ரெண்டு மூணு நாட்டோட கிரிக்கெட் கிரிக்கெட் வீரர்களோட விளையாட்டு வீரர்களோட பேரை தெரிஞ்சு வச்சுக்கிறது மட்டுமே பெரிய உலக அறிவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாயைக்குள்ள தள்ளி வச்சிருக்கான். நம்மளை அந்த கிரிக்கெட் உள்ள நுழைய விடாம பண்ணதும் அதுவும் ஒரு தகுதி திறமை தான் அப்படின்னு நம்மளையே நம்ப வச்சுட்டு இத்தனை ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றுல ஒரே ஒரு தமிழன் தான் அந்த கிரிக்கெட்ல உள்ள நுழைஞ்சிருக்கான். அவனையும் உள்ள போன வேகத்திலேயே வெளியே துரத்தி விட்டாங்க, வெளியே அனுப்பிச்சு விட்டானுங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதெல்லாம் நம்ம விவாதம் பண்ணாம வெறுமனே இவன் பேர் தெரியும், அவன் பேர் தெரியும், அவன் சிக்ஸ் அடிச்சிட்டான், இவன் ஃபோர் அடிச்சிட்டான், இவன் இங்க டக் அவுட் ஆயிட்டான், இவன் இப்படி விளையாடி இருக்கலாம் மச்சி, இவன் இந்த டீம் சூப்பர் மச்சி, ஆனா இதுல ஒழுங்கில்ல மச்சி, அப்படி இல்லை மச்சி, இப்படி இல்லை மச்சின்னு பேச வச்சிருக்கான் அப்படின்னா எவ்வளவு பெரிய பித்தலாட்டமோ அயோக்கியத்தனமோ இந்த டீ இந்த கிரிக்கெட்ல நடக்குது. இதெல்லாம் நம்ம கவனிக்காம வெறும் ரன்னு பெருமை பேசிட்டு இருக்கோம். அந்த அந்த அதை நீ புத்திசாலின்னு நினைக்கிற மாதிரியே நீட் எக்ஸாம்ல வந்து கிரிக்கெட்டுக்கு சம்பந்தமான கேள்வியை கேட்கறது.
கேள்வியை கேட்கறது. ஆஹ் அரசு தேர்வுகள்ல அரசு அதிகார பதவிகளுக்கு போகும்போது கிரிக்கெட் சம்பந்தமான தேர்வு கேள்விகளை கேட்கறது. சச்சின் டெண்டுல்கரை பத்தி நான் உட்கார்ந்துக்கிட்டு பத்தாம் வகுப்புல எஸ்ஏ எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரியான சூழ்ச்சி வேலைகள் எல்லாம் நம்மளை படிக்கும் போதே நமக்குள்ள புகுத்திருக்கான். அப்போ பரீட்சைகள்லயே கல்வியிலேயே இவங்க இதெல்லாம் வரும்போது இது பெரிய உலக அறிவு தான் போல அப்படிங்கிற ஒரு உளவியலை மாணவர்களுக்குள்ள புகுத்துற வேலையை செஞ்சிருக்கான். சச்சின் எல்லாம் சச்சினை பத்தி எல்லாம் நம்ம படிக்கும்போது ஒரு எஸ்ஏவா படிச்சிருக்கோம், சச்சினை பற்றி படிச்சு தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அவமானமா கருதுறேன் இந்த இடத்துல. நான் ஒரு உன்னோட ஜாதியை வச்சே உனக்கு ஒரு இடத்துல ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், உன் ஜாதியை வச்சே உன்னால எத்தனை ஆண்டுகள் வேணா அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்க முடியும், உனக்கு திறமையெல்லாம் தேவையில்லை, ஒரு அணியோட ஒற்றுமை தேவையில்லை, அணியோட அணியோட வெற்றி கணக்கில் கொள்ளாம நீ நூறு அடிக்கிறத மட்டுமே இலக்கா வச்சு நீ விளையாடுவ, உன்னையெல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு நினைச்சு நாங்க பெரிய ஆளு, உன்னையெல்லாம் பெரிய விளையாட்டு வீரன் அப்படின்னு இவனுக்கு விளம்பரம் பண்ணி வைப்பாங்க. அந்த விளம்பரத்தை நம்பி எவனோ ஒரு சங்கி பையன் அவ சச்சினையும் ஒரு பெரிய சாதனையாளனா புத்தகத்துல சேர்த்து வைப்பான். அதை நான் உட்கார்ந்து படிக்கணும்ன்றத நினைச்சா அவமானமா இருக்கு. இனியாவது அந்த சச்சின் பத்தின பாடத்தை தமிழ்நாடு பாடத்திட்டத்திலிருந்து நீக்கணும். சச்சின் அவ்வளவு பெரிய சாதனையாளர்லாம் கிடையாது. ஜாதியினால இங்க வாய்ப்பு கிடைக்கிறதா இங்க பெரிய விஷயம். வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகமா எங்களை எல்லாம் வச்சுட்டு வாய்ப்பு எத்த எப்ப நினைச்சாலும் அந்த வாய்ப்பை எடுத்துக்கலாங்கிற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சமூகத்திலிருந்து அவன் நினைக்கிற வரைக்கும் அவன் அதுல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பை உண்டாக்கிட்டு அதுல அவன் செஞ்சதெல்லாம் சாதனைன்னு நான் உட்காந்து படிக்கிறதெல்லாம் ஒன்றும் அது அது சாதனையே கிடையாது, அது பச்சை அயோக்கியத்தனம். நம்ம இந்த நிலைமை சச்சினை ஒரு காலத்துல பெரிய ஹீரோவா படிக்கிறதுல இருந்து நம்ம கிரிக்கெட் ரசிகரா இருந்த வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆனா அது எவ்வளவு பெரிய அவமானகரமான விஷயம். சச்சின் எல்லாம் நம்ம சாதனையாளராகவே பார்க்க கூடாதுங்கிறது தான். இப்போ இங்க உட்காந்துக்கிட்டு நமக்கு சினிமா வசனங்கள்ல பேசிக்கிட்டு இருப்பான், சச்சின் பத்தாவது தான் படிச்சாரு அப்புறம் நட்டு புடுங்கினாரு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். சச்சினை நம்ம ஒரு உதாரணமாவே எடுக்கக்கூடாது, நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடாது. சச்சின் மாதிரியான ஆட்கள் அங்க இருக்கிறதெல்லாம் நம்ம வாய்ப்பை பறிச்சு நம்ம வாய்ப்பை சூழ்ச்சியின் மூலமா நம்மளை நிராகரிச்சு அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தான். அதை அவன் என் என் வாய்ப்பை பறிச்சவனையே நான் என்ன பெருமை பேச வச்சிருக்கான் அப்படிங்கிறது தான் இங்க இங்க நிதர்சனமான உண்மை. இப்படியாத்தான் சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட்லயும் இருக்கு, இந்தியன் கிரிக்கெட்லயும் இருக்கு, இன்னும் பல நாடுகள்ல இருக்கலாம். எப்படி காமெடி சீரியஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்களோ அது போல விளையாட்டு இங்க மிகப்பெரிய ஒரு ஒரு ஜாதியாவும் நிறமாவும் மதமாவும் அந்த வெறிகளுக்குள்ள சிக்குண்டு கிடக்கு. விளையாட்டையும் நம்ம சீரியஸா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. விளையாட்டை விளையாட்டா பார்க்க வேண்டிய ஆஹ் அந்த அந்த பார்வையை இங்க பார்க்க முடியாது. விளையாட்டை விளையாட்டாவே பார்க்க முடியாது. எல்லாம் விளையாட்டை சீரியஸா ஆடணும்னு சொல்லுவாங்க. ஆனா விளையாட்டை நம்ம விளையாட்டாவும் பார்க்க முடியாது. அரசியல் கண்ணோட்டத்தோட சாதி கண்ணோட்டத்தோட அந்த அந்த நாட்டோட அரசியல் பின்புலம், சாதி பின்புலம், மத பின்புலம், நிறம் பின்புலம் அப்படிங்கிற எல்லா பின்புலத்தை வச்சுதான் நம்ம இந்த விளையாட்டுகளையும் அணுக வேண்டிய கட்டாயம் இருக்கு. நம்ம தலைமுறைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய தேவை இருக்கு. இப்படியான ஒரு ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்த Temba Bavuma மாதிரியான ஆட்கள், அதுவும் ஒடுக்கப்பட்ட பின்புலம், உருவக்கேலி, இதையெல்லாம் கடந்து மிகப்பெரிய சாதனையை புரிஞ்சு, பார் ஜெயிச்சுட்டான் பார், என்ன நீ கோட்டான்னு கேலி பண்ண, கருப்புன்னு கேலி பண்ண, நிறத்தை வச்சு கேலி பண்ண, உயரத்தை வச்சு கேலி பண்ண, எல்லாத்தையும் தாண்டி சாதிச்சு நின்னு இருக்க பார் அப்படிங்கிறது Temba Bavuma மாதிரியான ஆட்கள் ஒடுக்கப்பட்ட பல நூறு கோடி மக்களோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். தமிழ்நாடை நினைச்சு நம்ம ஒரு சில விஷயங்கள்ல பெருமை கொள்ளலாம். அதுல இதுவும் ஒண்ணு. சமூக வலைதளங்கள்ல தெம்பா பவுமாவை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாளா Temba Bavuma தான் சமூக வலைதளங்கள்ல கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபர். அதே போல சமீபத்துல நம்ம வேடனை கொண்டாடி தீர்த்தோம், கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். நடராஜன் நடராஜன் இத்தனை வருஷம் தமிழ்நாட்டு கிரிக்கெட்ல ஒரே ஒரு தமிழன். ஏன்பா அதுக்கு முன்னாடி தினேஷ் கார்த்தி, அஸ்வினி இவங்கெல்லாம் தமிழர். பார்ப்பனர்கள் எந்த மாநிலத்தில இருந்தாலும் எந்த மொழியில பேசினாலும் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களாகத்தான் இருப்பான். அவன் தமிழனா இருக்க மாட்டான். அவன் ஆந்திராவில இருந்தாலும் பாப்பானா தான் இருப்பான், தமிழ்நாட்டுல இருந்தாலும் பாப்பானா தான் இருப்பான், மலையாளத்துல கேரளால இருந்தாலும் பாப்பானா தான் இருப்பான். நம்ம தமிழனா கணக்குல கொள்ளணும்னா நடராஜனை மட்டும்தான். நடராஜன் மிகப்பெரிய புகழ் பிம்பமும் ஆஹ் சாதனையை நோக்கி நகரத்தை பார்த்து உடனே நடராஜனுக்கு காயம் பட்டுருச்சுன்னு ஓரம் கட்டிட்டாங்க. இப்படி யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்து சாதனை புரிஞ்சாலும் தமிழ்நாடு அவங்கள தூக்கி தலையில வச்சு கொண்டாடுது அப்படிங்கிறத நினைக்கும் போது பெருமையா இருக்கு. ஆஹ் தமிழனுக்கு ஆஹ் நாடோ மொழியோ நிறமோ எந்த எல்லையும் கிடையாது. தமிழன் தமிழ் தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தாதான் தமிழன்லாம் கிடையாது. அவன் குடிகார பையன் உளறிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு அவன் ஒரு பொறுக்கி பொறுக்கி அவன் உளறதெல்லாம் கேட்கக்கூடாது. தமிழன் யாருன்னா இப்படி நாடு, மதம், மொழி, இனம், நிறம் கடந்து அறம் அறம் சார்ந்து ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் நின் பக்கம் நின்று அவனுக்காக குரல் கொடுக்கறதும் அவன் வெற்றியை தான் வெற்றியா பாக்குறதும் தான் தமிழனின் அறம். தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன் அல்ல, தமிழர் அறத்தோடு இருப்பவன் தமிழன். இதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். இதனாலதான் இப்ப நம்ம தெம்பா பவுமாவை சவுத் ஆப்பிரிக்காவோட வெற்றியை நாம எடுத்து பேசுறதுக்கான ஒரு காரணமா இருக்கு. தொடர்ந்து ஒடுக்கப்பட்டோரின் குரலாகவும் ஒடுக்கப்பட்டோருக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் வெற்றியையும் arasiyalvengayam பேசிக்கொண்டே இருக்கும், கொண்டாடி கொண்டே இருக்கும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam channel. நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.